வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். இந்திய கடலோர காவல்படையின் கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மைய புதிய கட்டிடம் மற்றும் மாசு மீட்பு மையத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் சென்னையில் இன்று மாலை திறந்து வைக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு நாணயம் இன்று வெளியிடப்படுவது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் குரங்கம்மை பாதிப்பு எதுவும் இல்லை என்று மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று தண்ணீர் திறக்கப்பட்டது. நீலகிரி, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். சென்னையில் இந்திய கடலோர காவல் படையின் கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தின் புதிய கட்டிடத்தையும் கடல்சார் மாசு மீட்பு மையத்தையும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று மாலை திறந்து வைக்கிறார். கடல்சார் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலும் அவசர பேரிடர் சூழலில் மீட்பு நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ளும் வகையிலும் இம்மையம் செயல்படும். கடல் பகுதிகளில் எண்ணெய் மற்றும் ரசாயன பொருட்கள் கலப்பதால் ஏற்படும் மாசு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்கு இக்கடல்சார் மீட்பு மையம் பெரிதும் பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரி கடலோர காவல்படை விமான தள வளாகத்தையும் திரு ராஜ்நாத் சிங் இன்று திறந்து வைக்கிறார். தமது சென்னை பயணத்தின் ஒரு பகுதியாக திரு ராஜ்நாத் சிங் தமிழக முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதியின் பிறந்த நாள் நூற்றாண்டு விழாவில் அவரது உருவம் பொறித்த 100 ரூபாய் நினைவு நாணயத்தையும் வெளியிடுகிறார். இதனிடையே பிரதமர் திரு நரேந்திர மோடி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதியின் உருவம் பொறித்த 100 ரூபாய் நாணயம் இன்று வெளியிடப்பட உள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்திய அரசியலிலும் இலக்கியத்திலும் மு. கருணாநிதி ஆளுமையுடன் திகழ்ந்தவர் என்று குறிப்பிட்டுள்ள அவர், தமிழ் மொழியையும் கலாச்சாரத்தையும் பேணி காப்பதில் அன்னாரது பங்களிப்பு மகத்தானது என்றும் கூறியுள்ளார். வரும் 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் மத்திய அரசின் முயற்சியில் கருணாநிதியின் தொலைநோக்கு பார்வை மற்றும் கொள்கைகள் வழிகாட்டியாக திகழும் என்றும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பிரதமரின் இக்கடிதத்திற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தமது சமூக வலைதள பதிவில் நன்றி தெரிவித்துள்ளார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு எஸ் ஜெய்சங்கர் அரசுமுறை பயணமாக இன்று குவைத் சென்றடைந்தார். அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு அப்துல்லா அலி அல் யஹ்யாவை சந்திக்கும் அவர் இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, பாதுகாப்பு, கலாச்சாரம் உள்ளிட்டவை குறித்து ஆலோசனைகளை மேற்கொள்கிறார். இந்த சந்திப்பின் போது சர்வதேச மற்றும் பிராந்திய பிரச்சனைகள் குறித்தும் விவாதிக்கப்படும்.
நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் குரங்கம்மை தடுப்பு முன்னெச்சரிக்கை குறித்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda ஆய்வு செய்தார். புதுதில்லியில் குரங்கம்மை நோய் பரிசோதனை ஆய்வகங்களின் தயார் நிலை, நோய் பாதிப்பு கண்டறியப்படும் பட்சத்தில் நோயாளிகளை தனிமைப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து உயர்மட்ட ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இதனிடையே தமிழ்நாட்டில் குரங்கம்மை பாதிப்பு இதுவரை கண்டறியப்படவில்லை என்று மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சர்வதேச விமான நிலையங்களில் பயணிகளை தீவிரமாக கண்காணிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் போலி மருத்துவர்களை கண்டறிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார்.
தமிழ்நாட்டில் குரங்கு அம்மை பாதிப்பு என்பது யாருக்கும் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற சர்வதேச விமான நிலையங்கள், குறிப்பாக சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, கோவை ஆகிய அனைத்து விமான நிலையங்களிலும் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்களுக்கு குரங்கு அம்மைக்குரிய பாதிப்பு இருக்கிறதா என்பதை தொடர்ச்சியாக ஆய்வு செய்கிறார்கள்.
குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழ் பாகிஸ்தானை சேர்ந்த 188 பேருக்கு குடியுரிமை சான்றிதழ்களை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அகமதாபாத்தில் இன்று வழங்கினார். 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளையும் அமைச்சர் இன்று தொடங்கி வைத்தார். விண்வெளியில் இந்தியாவின் விண்வெளி நிலையம் வரும் 2035ஆம் ஆண்டிற்குள் நிறுவப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய விண்வெளித்துறை இணை அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு அவர் அளித்த பேட்டியில் விண்வெளித்துறைக்கு மத்திய பட்ஜெட்டில் போதுமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். நேபாள வெளியுறவுத்துறை அமைச்சர் அர்சு ராணா டியூபா 5 நாள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியா வருகிறார். இந்த பயணத்தின் போது இரு நாடுகளுக்கிடையேயான ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கருடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தியறிக்கை. திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீரை மாநில தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மு.பெ. சாமிநாதன் இன்று திறந்து வைத்தார். 120 நாட்களுக்கு சுழற்சி முறையில் திறக்கப்படும் இந்த தண்ணீரின் மூலம் 94,201 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும்.
திருமூர்த்தி மலையிலிருந்து இன்றைக்கு தண்ணீர் விவசாயத்திற்காக திறந்து விடுவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிட்டதன் அடிப்படையில் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. 120 நாட்களுக்கு இந்த தண்ணீர் அங்கே விவசாயத்திற்காக திறந்து விடப்படுகிறது. ஏறத்தாழ 4 சுற்று என்கிற முறையில இடையிடையே நிறுத்தப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் ஏறத்தாழ 70,860 ஏக்கர் பாசனம் பெற இருக்கிறது. கோவை மாவட்டத்தை பொறுத்தளவு 23,341 ஏக்கர் பாசனம் பெறுகிறது. மொத்தம் 94,201 ஏக்கர் பாசனம் பெறுகிறது.
தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் முதியோர் இல்லம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவர் திரு பொன்குமார் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொழிற்சங்க பிரதிநிதிகள் மற்றும் உறுப்பினர்களுடனான கலந்தாய்வுக் கூட்டத்தில் பங்கேற்று இன்று பேசிய அவர், மாநில அரசின் பல்வேறு நலத்திட்டங்களால் சுகாதாரம் மற்றும் தொழில்துறையில் தமிழகம் முன்னிலை வகிப்பதாக கூறினார்.
பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ஸ்ரீபெரும்புதூர், சென்னை ஆகிய இடங்களில் மலிவு விலை வாடகை வீட்டு வளாகங்கள் திட்டம் தொடங்கப்பட்டது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தனது சமூக வலைதள பதிவில் இதனை தெரிவித்துள்ள அவர், 707 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட வல்லம் வடகலில் உள்ள தங்குமிட கட்டிடத்திற்கு மத்திய அரசு வங்கி கடனுதவி வழங்கியுள்ளதாக கூறினார். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை விஜய கரிசல் குளத்தில் மூன்றாவது கட்ட அகழாய்வில் புள்ளிகள் பொறிக்கப்பட்ட சுடுமண் முத்திரை, கல்பந்து, விளக்கு உள்ளிட்ட பொருட்கள் இன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தொல்லியல் துறை தள இயக்குநர் பொன் பாஸ்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
இன்று நடைபெற்ற அகழாய்வு பணியின் போது புள்ளிகள் பொறிக்கப்பட்ட சுடுமண் முத்திரை, சுடும் மண் அலங்கரிக்கப்பட்ட விளக்கு, கல்பந்து, கல்லாலான சில்லுவட்டு ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தற்போது வரை 30 சுடுமண் முத்திரை கிடைக்கப்பட்டுள்ள நிலையில் இப்பகுதி முன்னோர்கள் வாணிபத்தில் ஈடுபட்டதும் கல்பந்து முன்னோர்கள் விலங்குகளை வேட்டையாட பயன்படுத்தியிருக்கலாம் என தொல்லியல் தள இயக்குநர் பொன்பாஸ்கர் தெரிவித்துள்ளார். விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
வேலூர் மாவட்டத்தில் பிரதமரின் சூரிய ஒளி தகடுகள் அமைக்கும் திட்டத்தின் கீழ் தகடுகள் பொருத்த 78,000 ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும் என்று மின் வாரியம் தெரிவித்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்கான நம் பள்ளி நம்ம ஊரு திட்டத்திற்கு பொதுமக்கள் நிதி உதவிகளை வழங்கலாம் என்று ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தின் கீழ் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள், முன்னாள் மாணாக்கர் உள்ளிட்டோர் வழங்கும் நிதி உதவிகளுக்கு வரி விலக்கு அளிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். மயிலாடுதுறையில் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் கீழ் நாளை நடைபெறவுள்ள மகளிர் மினி மாரத்தான் போட்டியில் பங்கேற்க விரும்புவோர் மாவட்ட விளையாட்டு அலுவலகத்தில் இன்று மாலை 5 மணிக்குள் பெயர்களை பதிவு செய்யுமாறு ஆட்சித்தலைவர் திரு மகாபாரதி தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டத்தில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கான சிறப்பு தொழிற்கடன் முகாம் தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழக அலுவலகத்தில் நாளை தொடங்கி அடுத்த மாதம் 6ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பழைய சிறுவாங்கூர், பரிக்கல், சீதேவி, கரடியார், பொய்க்குணம் பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நாளை மறுநாள் நடைபெற உள்ளதாக ஆட்சித்தலைவர் திரு பிரசாந்த் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் நரசிங்கநல்லூரில் அண்மையில் ஏரி நீரில் மூழ்கி உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்பட்ட 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை ஆட்சித்தலைவர் டாக்டர் பழனி வழங்கினார். நீலகிரி மாவட்டத்தில் மழை பொழிவு குறைந்து வருவதையடுத்து அங்கு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார். வளர் இளம் பெண்களின் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு நடைபயண பிரச்சாரம் காஞ்சிபுரத்தில் இன்று நடைபெற்றது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய 12 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார்.
அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்திய கடலோர காவல்படையின் கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மைய புதிய கட்டிடம் மற்றும் மாசு மீட்பு மையத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் சென்னையில் இன்று மாலை திறந்து வைக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு நாணயம் இன்று வெளியிடப்படுவது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் குரங்கம்மை பாதிப்பு எதுவும் இல்லை என்று மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று தண்ணீர் திறக்கப்பட்டது. நீலகிரி, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.